அன்பிற்கினிய நேயர்கள், இணைந்திருப்பது மருதம் நெல்லி சமுதாய வானொலி எண்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு. இணையும் இந்த நிகழ்ச்சி நேயர்களே கல்வி_கரையில. ஆம் நேயர்களே, பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் உயர்கல்வியில் என்ன படிக்கலாம் என்பது தொடர்பான நிகழ்ச்சியாக நம்மளுடைய மருதம் நெல்லி சமுதாய வானொலியின் வாயிலாக தினந்தோறும் மாலை ஐந்து மணிக்கு ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நம்மளுடைய கல்வி_கரையில நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினராக மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரியினுடைய கணினி அறிவியல் துறையினுடைய துறைத் தலைவர் க. தீபலட்சுமி அவர்கள் நம்மோடு இணைகிறார். மேடம் வணக்கம். மேடம் மேடம் இப்போது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த தருணம், அந்த வகையில் தேர்வு முடிவுக்காக காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடியது என்ன முதல்ல?
வணக்கம் சார். முதல்ல நான் அதாவது ரிசல்ட் எதிர்பார்த்துட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொல்கிறது விஷஸ் தான்.
ம் ஆ
அது எதுவாக வந்தாலும் இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ சரிங்க. ஆ அதாவது வந்து ஒரு நல்ல வாழ்த்துக்கள். மதிப்பெண்கள் முடிஞ்சது, பரீட்சை முடிஞ்சது, இதற்கு மேற்கொண்டு பரீட்சையை நாம் எதுவும் மாற்ற முடியாது,
ஓகே, மாற்ற முடியாது. ஆனால் வரப்போகிற ரிசல்ட் அவங்க வந்து எதுவாக இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள் எடுத்துக்கணும் அப்படியே, அவ்வளோதான்.
ஏற்றுக்கணும். ம் ஆ ரைட், நல்லதுங்க. அதிலிருந்து ஒரு வேளை மதிப்பெண்கள் குறைஞ்சிருந்தால் ஒரு நல்ல படிப்பினையாக எடுத்து வரக்கூடிய படிப்பில் உயர்கல்வியில் நாம் நல்ல விதமாக எடுக்கலாம். சரி, இப்போது பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்த முடிக்கிற அந்த மாணவர்களுக்கு என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்குது உங்களுடைய அனுபவத்தில்? அதை பேசுகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய பணி அனுபவங்கள், எவ்வளோ காலமாக பேராசிரியர் இருக்கீங்க, அதை பற்றி சில விஷயங்கள் சொன்னால் நேயர்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
சார், நான் வந்து இந்த துறைக்கு பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருடங்கள் ஆகிவிட்டது.
சரிங்க.
பன்னிரெண்டு வருஷமும் பார்த்திங்கன்னா இந்த பாலிடெக்னிக் சைட்லேயே தான் ஃபுல்லாக நான் வந்து ஃபஸ்ட்டு லெக்சரராக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறமா சீனியர் ஸ்டாஃபாக கன்வெர்ட் ஆகி இப்போது ஹெச்ஓடி லெவலில் வந்திருக்கோம் நம்ம.
ம் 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 சரிங்க.
இந்த துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நம்மக்கிட்டேருந்து ஒரு அதாவது என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு வெளியில் போனவங்க கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் பக்கம் இருப்பாங்க, மேற்பட்ட மாணவர்கள் இருப்பாங்க என்னோட என்கிட்ட இருந்து ஸ்டூடெண்ட்ஸாக வெளியில் போனவங்க.
ம் ம் நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள். ஆ சரிங்க சரிங்க. ஆ ம் ம் ம்
அதில் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா லைஃப்பில் நல்லா செட்டில் ஆகிருக்க ஸ்டூடெண்ட்ஸ். அதாவது இப்போ நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படிங்கிறதுனால என்கிட்டேருந்து போன மாணவர்கள் வந்து பாதி பேர் வந்து டிப்ளமோ முடிச்சுட்டு இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க இன்னும் ஃபாரினில் போய் நிறையா செட்டில் ஆன ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கூட நிறையா இருக்காங்க.
ம் ம் நீங்கள் சொல்லும்போது அதான் கேட்கலான்னு வந்தேன். பெரும்பாலும் கணினி அறிவியல் அப்படின்னும் போது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னும் போது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆமாங்க சார்.
வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கலான்னு வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க. சொல்லுங்களேன் அவங்கள பற்றி.
ஆ இருக்காங்க சார்.
ஆ
அதாவது ஃபஸ்ட்டு அதாவது மெயினாக நினைக்கிறது என்ன நினைக்கிறாங்கன்னா, டிப்ளமோ படிச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க, டிப்ளமோ படிச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறாங்க.
சரிங்க.
பட் டிப்ளமோன்றது வந்து நமக்கு வந்து முதல் தளம், அது முதல் படி, முதல் படி மாதிரி.
ஆ ஒரு முதல் ஒரு முதல் படி மாதிரி. ஆ ஆ ஆ.
அதை நம்ம நல்லா பேசிக்காக ஸ்ட்ராங் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது இதில் இருந்து தான் அடுத்தது நெக்ஸ்ட் ஸ்டெப்பு தான் அவங்க இன்ஜினியரிங்.
ம். ம் ம்.
ஸோ இங்கேயே அவன் வந்து எப்படி நீச்சல் அடிக்கிறது அப்படின்னு அவன் கற்றுக்கிறான். ஸோ அடுத்தது அவன் அங்கே இன்ஜினியரிங்னு உள்ள என்ட்ரி ஆகும்போது இவன் அடுத்தவங்களுக்கு சொல்லித்த, அதாவது ப பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலும் சரி, இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லித்தர அளவுக்கு இவங்க டெவலப் ஆகி தான் அவங்க இன்ஜினியரிங்க்கே போவாங்க.
ம் ம் ம். ம் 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 ம். ம் ம் ம்.
அப்படிங்கிறப்ப அதை முடிச்சுட்டு இன்னும் நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இந்த மாதிரிலாம் வருது.
சரிங்க.
ஸோ அதில் செலக்ட் ஆகி வெளியில் போய் செட்டில் ஆன பசங்களும் இருக்காங்க.
ம் ம்.
ப்ளஸ் டிப்ளமோ முடிச்சுட்டு டிப்ளமோ மூலயமா நார்மலாக சின்னதாக ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி அதுலேருந்து படிப்படியாக முன்னுக்கு வந்து அதில் வெளிநாடு போன மாணவர்களும் எங்கிட்ட இருக்கக்கூடிய எங்கிட்ட இருந்து வெளியில் போன மாணவர்களும் இருக்கிறாங்க ஐயா.
ம். இன்றைக்கும் தொடர்பில் இருக்காங்க, பேசுகிறாங்க ஏதாச்சும்?
ஆ இருக்காங்க சார், இன்றைக்கும் இருக்காங்க
மேடம் நல்லா இருக்கேன் மேடம், நான் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
இருக்காங்க சார். அதுவும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வெல் செட்டில்ட் ஆகி அவங்க மேரேஜுக்கெலாம் கூட என்னை இன்வைட் பண்ணியிருந்திருக்காங்க.
ஆமாம், அதான் நல்ல விஷயம். அதாவது ஆசிரியருக்கு தான் இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு நம்ம பசங்க, நாம் சொல்லிக் கொடுத்த பசங்க ஒரு நல்ல நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னும் போது ஒரு கள்ளம் கபடம் இல்லாமல் மனசு வந்து மகிழ்ச்சியை தரும். ம் என்ன ஆ
அதே மாதிரி இது அதாவது வெளிநாடுன்னு மட்டும் கிடையாதுங்க சார்.
சரிங்க.
இப்போ இங்கே நம்ம கலெக்டரேட்டு, அது இல்லாமல் இந்த சின்ன சின்ன ஊராட்சி மண் ஆஃபீஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வேலையில் இருக்க பொண்ணுங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம். ம் ம். கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ஆ அந்த மாதிரிங்க சார்.
சரி, நல்ல தொடக்கம் மேடம். ஏறக்குறைய பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள் அனுபவம் அப்படின்போது ஒரு நல்ல அனுபவம், ஒரு துறை சார்ந்த அனுபவம் வந்து உங்களுக்கு நிறைய இருக்கும். இப்போது பத்தாம் வகுப்பு முடித்த மாணவர்கள், இப்போ நீங்கள் சொன்னீங்க டிப்ளமோ முடிச்சுட்டு அதன் பிறகு வேலைக்கு போகலாம் அல்லது மேற்கொண்டு இன்ஜினியரிங் படிக்கலாம் அப்படின்னு பொழுது, இப்போது சில நேரங்களில் குடும்ப சூழ்நிலை, ஒரு பதினேழு பதினெட்டு வயசில் பத்தொம்பது வயசில் அவங்க டிப்ளமோ முடிக்கிறாங்க. முடித்த உடனே அவங்க வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளையும் அவங்க எடுத்துக்கிறாங்க. இப்போ இந்த வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? குறிப்பாக நீங்கள் பொதுவாக கூட சொல்லலாம் எல்லா பாடப்பிரிவுகளுக்கும். நீங்கள் கணினி அறிவியல் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்றதுனால அது சார்ந்தும் கூட நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம்.
கணினி அறிவியலுக்குன்னு இல்லை சார், நான் பொதுப்படையாகவே நான் சொல்கிறேன். நான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள்ன்றது வந்து ஏராளமாக இருக்குது.
சரிங்க சரிங்க. ம் ம் ம்.
அது பதினெட்டு வயசாகட்டும், இருபது வயசாகட்டும், இருபத்தி ரெண்டு வயசாகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்புன்றது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதாக இருக்குது.
சரிங்க. ம் ம் ம்.
அதை நல்லா எப்படி பசங்க என்ன டிபார்ட்மெண்ட்டில் முடிச்சுட்டு வெளியில் போயிட்டு அதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற விதத்தில் தான் நான் பசங்களோட எதிர்காலம் அடங்கியிருக்கு.
ம் ம். சரிங்க.
இப்போது மெக்கானிக்கல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது சின்ன சின்ன கம்பெனிஸே நம்மளை சுற்றி நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் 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 ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்க அப்படின்னா பையனுக்கு எடுத்தெடுப்புக்கே பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம், அதாவது அவன் கம்பெனி சைடே போயிருக்க மாட்டான்.
ம்.
தம்பி ஃப்ரெஷராக முடிச்சுட்டு வெளியில வந்திருப்பாங்க.
ஃப்ரெஷ். ஆ. ம், ம்.
அப்படி இருக்கும் போது இன்னைக்கு கம்மி கம்மின்னு நம்ம சம்பளம் வச்சுக்கிட்டோம்னா கூட பன்னெண்டாயிரத்துக்கு கம்மி இல்லாமல் எங்கேயுமே சம்பளம் கொடுக்கறது கிடையாது.
ம், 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 ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து பையன் வெளியில அனுப்பணும்.
ம், ம்.
இன்னைக்கும் பெற்றவங்க அந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு ஒரே பையன்மா, நான் எப்படி வெளியில அனுப்புறது, வேலைக்கு எப்படி அனுப்புறது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய யோசிக்கிறோம்.
நிச்சயமா. ம், ம்.
ஆனால் இப்போ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தியே சின்ன சின்ன கம்பெனிஸ் நிறைய வந்திருக்கு.
ம், ம், ம். ம், ம், ம்.
பையன் காலையில வீட்டில் சமைக்கிற சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டே வேலை செஞ்சுட்டு திரும்ப வீட்டுக்கு நைட் ஆனால் வந்துடலாம், அந்த மாதிரி இருக்கிறதே நிறைய இருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வேலை வாய்ப்புன்றது, அதாவது என்னோட துறைன்னு மட்டும் கிடையாது, மற்ற எல்லா துறையிலையுமே சொல்ற வேலை வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே தான் இருக்கு.
ம், ம். ம், ம். இப்போ நீங்கள் சொன்னதில் ஒரு ஒரு மெக்கானிக்கல் அப் படிக்கும்போது ஜாஸ்தியாக இருக்கும். இப்போது எங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு டிப்ளமோவில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிக்கிறாங்க அப்படின்னும்போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னங்க இருக்குது?
கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிக்கிறவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் சிஸ்டம் இல்லாத ஒரு துறை அப்படின்றது எங்கேயுமே கிடையவே கிடையாது.
ம், ம். ம், ம்.
ஒரு சின்ன டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு மெயினாக அந்த இடத்துல பில்லிங் செக்ஷனுக்கு கம்ப்யூட்டர் தான் இருக்குது.
பில்லிங் பில்லிங்க்கு சொல்கிறேன். ஆ. சரி.
ஸோ அதனால எந்த இடத்துலையுமே சொல்கிறேங்க சார், இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் மினிமம் கம்மி கம்மின்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கூட, நான் லோக்கலில் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு வேலைக்கு போகிறேன், பில்லிங் பண்ணுறதுக்கு நான் போகிறேன் அப்படின்னு நம்ம போனோம்னா கூட நமக்கு மினிமம் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வந்து கேரண்டி. இதில் நாம் இன்னும் தெளிவாக சொல்ல போனோம்னா இப்போது நம்மளை சுற்றி இருக்கிற ஏரியாலே பார்த்தீங்க அப்படின்னா ஓலா கம்பெனிஸ், அந்த பாரத், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு இல்லைங்களா. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள்லாம் ஜாஸ்தியாக.
ம்.
ஏன்னா ஏன் பொண்ணுங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன் அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்னா பேசிக்காகவே பொண்ணுங்க தான் ஜாஸ்தியாக எடுத்து படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க.
ம். ம், ம்.
ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அது அப்படியே மாறி பசங்களும் நிறைய இன்ட்ரெஸ்டடாக வராங்க.
ஓகே.
ப்ளஸ் சின்ன சின்ன ப்ரோக்ராமராக அவங்க வந்து குட்டி குட்டி கம்பெனிஸில் போய் ஜாயின் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்மில் அவங்க நல்லா பேசிக் ஆகி அந்த ப்ரோக்ராம் நாலேஜ் அதிகமாக டெவலப் ஆகி அங்கேருந்து பெரிய கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆகிற பசங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம், ம்.
ஸோ அதனால கம்ப்யூட்டர் சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாதுங்க சார்.
ஆமாம், பேசுவோம் மேடம். அன்பான நேயர்கள், உங்களுக்கு உயர்கல்வி குறித்தான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அழைக்கலாம். Zero four three four two என்ற முன் இணைப்போடு two eight zero eight nine six என்ற நம்பர்லையும், zero four three four two என்ற முன் இணைப்போடு two nine zero eight nine six என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இருநூற்று எண்பது எட்நூற்றி தொண்ணூத்தாறு, இருநூற்றி தொண்ணூறு எட்நூற்றி தொண்ணூத்தாறு முன்னணிப்பாக நம்மளுடைய தருமபுரி எஸ்டிடி கோடாக பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு இரண்டு என்ற எண்களை சேர்த்தழைக்கலாம். நம்மோடு கணினி அறிவியல் துறையினுடைய துறைத் தலைவர் தீபலட்சுமி அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. டிப்ளமோ பாடங்கள் குறித்தால் இருந்தாலும் சரி, அதற்கு மேற்கொண்டு இருக்கக்கூடிய பொறியியல் பாடப்பிரிவுகளில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் இருந்தாலும் கூட நமக்கு தெளி கேட்டு தெளிவு பெறலாம். மேடம், இப்போது அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்படின்றதுல வேலைவாய்ப்புகளை பற்றி நம்ம பேசணும். அடுத்ததாக வேலைவாய்ப்பு இல்லாமல் அவங்க டிப்ளமோ முடிக்கிறாங்க, அடுத்து மேற்கொண்டு என்ன செய்யலாங்க, என்ன பண்ணலாம்?
அவங்களே அவங்க துறை சார்ந்த சிறு தொழில் மாதிரி கூட நிறைய இதில் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க சார்.
ஓ! சரிங்க. ம்.
வெளியில் போய் என்னால் வேலை செய்ய முடியல, அந்த சூழலுக்கு நான் இல்லை அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள் சிறு தொழிலில் நிறையா, அதாவது அவங்கவுங்க துறை சார்ந்த சிறு தொழிலில் அவங்க வேலை செஞ்சு முன்னேறத்துக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
சரிங்க.
அந்த சிறு தொழிலை பண்ணுறதுக்கு கூட நம்மளோட கவர்மெண்ட் சைட்ஸ்லேருந்து நிறையா ஹெல்ப் எல்லாம் நிறையவே பண் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
அது எங்கே அணுகணும், எப்படி அணுகணுங்கிறத மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க சின்ன சின்ன இது, அதாவது இப்போ நான் வீட்டில் இருக்கேன், என்னால் வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது அப்படின்றவங்க அவங்க வீட்லேயே சிறு தொழில் மாதிரி பண்ணி கூட முன்னேறத்துக்கு இதில் நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க சார்.
ம், ம், ம். ஆ இப்போ ஒரு டிப்ளமோ படிச்சிருக்கக்கூடிய மாணவன் அ அந்த துறை சார்ந்து வந்து சிறு தொழில் அமைக்கலாம் அப்படின்றீங்க.
ஆ பண்ணலாங்க சார்.
ஒரு உதாரணமா ஏதாச்சும் ஒ ஒன்று, ரெண்டு ஏதாச்சும்.
உதாரணமாக சொல்லணுன்னா இப்போ என்னோட துறையில் சொல்லணும் அப்படின்னா, இப்போ வீட்டிலேயே உட்காந்து தமிழ் டைப்பிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியராக போயிட்டுருக்கு.
ம். சரிங்க.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் எழுது இப்போ பெரிய கம்பெனிஸே கூட work at home work at ஹோம்னு தான் இப்போ நல்லா ஃபெமிலியராக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கம்பெனி சைட் போகாமல் நம்ம நாமளே செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விசிட்டிங் கார்டு டெவலப்மெண்ட்டு, அப்புறம் ஃபோட்டோ மேக்கிங்கு, இதெல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க இங்கே அவங்க டிபார்ட்மெண்ட்லேயே படிப்பாங்க. ஸோ அப்படி படிக்கிறப்ப இவங்க அதை வந்து ஒன்றும்லாம் தேவையில்ல, அவங்க வீட்டில் உட்காந்து சிஸ்டம் இந்த மாதிரி இருக்கிறத வச்சு அவங்க வந்து பெரிய அளவில் கூட வியாபாரம் பண்ணுற அளவு கூட, அதாவது சின்ன இதுலேருந்து ஆரம்பித்து பெரிய லெவலில் கூட ரீச் ஆகிறதுக்கு கூடலாம் நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இதில்.
இப்ப நீங்க சொல்றது வந்து ஒரு டிசைனர் சொல்றீங்க.
ஆ டிசைனர்,
ஒரு டிசைன் பண்றது. ஒரு விசிட்டிங் கார்டு டி டிசைன் பண்ணலாம்.
விசிட்டிங் கார்டு, ம்
அல்லது ஒரு போஸ்டர் டிசைன் பண்ணக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கெல்லாம் சோசியல் மீடியால போஸ்டர் அப்படின்றது ரொம்ப <laughs> ஆமா, ஆமா, ஆமா.
எல்லாம் சார். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் அது இதுன்னு எல்லாம் ஹெவியாக கிரியேட் ஆகுது.
ஆமா, ஆமா, ஆமா.
இது எல்லாமே உட்காந்த இடத்துல இருந்து நம்ம ரெடி பண்ணுறது தானே.
ம். ஆ எஸ். இப்போ அ ஒரு வெறுமனே இது எல்லா மாணவர்களும் இதில தேர்ந்து வர முடியுங்களா? அது ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கு. இப்போ நானே ஒரு உதாரணத்துக்கு அ ஒரு டிப்ளமோ படிக்கிறோம். எல்லாரும் படிக்கிறோம். எல்லாருமே இந்த மாரி செய்ய முடியுமா? யார் இத செய்ய முடியும்? ஒரு வீட்ல இப்ப நீங்க சொன்னது ஒரு அற்புதமான ஐடியா. அம் ஒரு கம்ப்யூட்டரு, ஒரு இன்டர்நெட்டு, ஒரு பிரிண்டர் இருந்தா போதும்.
பிரிண்டர், ஆ
இந்த ஒரு டேபிளுக்குள்ளாரே நம்ம தொழில அடக்கிரலாம். இது இப்ப நம்ம கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பார்த்தோம். ஒரு ரூமுக்குள்ளார ஒரு சிஸ்டம் இருக்கு. ஒரு ஃபேன் இருக்கு. நம்ம சிஸ்டம், நமக்கு ம அ பிரிண்டரு, ஸ்பீக்கரு எல்லாம் இருக்கு. எல்லாம் நெட் இருக்கு. எல்லாம் இருக்கு. அ நல்ல சேரு எல்லாம் செட்டப்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா யார் இத செய்ய முடியும்? அ வெறுமனே டிப்ளமோ படிச்சுட்டு நான் போ போறேன் நான் எடுத்து போட்டு செய்ய முடியுங்களா? என்ன இதில கூடுதலா அவன் கத்துக்க வேண்டியது இருக்கு? என்ன தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு?
அவன் கற்றுக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டம் இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, எல்லாமே இருக்குது, பிரிண்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆமா. ஆமா, ஆமா.
ஆனால் அந்த சிஸ்டமில் எதில் ஒர்க் பண்ணால் இது நமக்கு அவுட்புட்டாக கிடைக்கும் அப்படிங்கிற விஷயம் அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸை பேஸ் பண்ணிங்க சார்.
ஆ. எஸ். ம், ம், ம்.
இப்போ என் டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படின்னா, இப்போ தம்பி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அவங்க வந்து இது அதுக்கு அதுக்குன்னு யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர்ஸ், அந்த சாஃப்ட்வேர்ஸை பற்றி ஃபுல்லாக அவங்க வந்து லேர்ன் பண்ணியிருப்பாங்க இங்கே, அதாவது படிச்சிருப்பாங்க.
ம். சரிங்க. சரிங்க.
படித்து முடிச்சுட்டு அதில் அவங்க ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம அதில் போய் உட்காந்து வேலை செய்ய முடியும்.
ம், ம்.
அதாவது நீச்சல் அடிக்கிறதுங்கிறது வந்து எல்லாருமே அடிக்கக்கூடிய விஷயம். ஆனால் கடல்ல நீச்சல் அடிக்கிறதும் நார்மலாக கிணத்துல நீச்சல் அடிக்கிறதும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா?
சா ஆ உண்ம, உண்ம. இப்போ இப்போ நீங்க படிப்பு அப்படின்றது ஒரு கிணத்துக்குள்ளார நீச்சல் அடிக்கிற மாரி. ஏதோ ஒண்ணு தெ ஆ, ஆ.
அதை கத்துக்கிட்டு கிணத்துல கத்துக்கிற நீச்சலை அவன் கடல்ல கொண்டு போய் போட்டு அவன் நீந்தி அடுத்த கரைக்கு செல்லணும்.
எஸ். ஆ. மிக அழகா சொன்னீங்க. நீங்க மிஸ்ஸுக்கிட்ட எப்படியோ ஒண்ணு சமாளிச்சிடலாம். ஆனா நாளைக்கு ஒரு தொழிலா செய்யும்போது, ஒரு கிளையண்ட் கிட்ட நாம அந்த மாரி சொல்ல முடியாது.
ஆ
ஒரு கிளையண்ட் கிட்ட வந்து நம்ம எனக்கு இவ்வளோதாங்க தெரியும் அப்படின்னா, அடுத்த முறை பிஸ்னஸ் நமக்கு வராது.
வராது.
அப்போ தொழில்ல வந்து அவங்க சிறந்து இருக்கணும் அப்படின்னு சொன்னா, அதில எக்ஸ்பர்ட்டா வரணும்.
ஆமாங்க சார்.
அந்த துறை சார்ந்து இப்ப நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள வந்து அவங்க நெறைய விஷயங்கள நீங்க ஒரு அ ரொம்ப அழகா சொன்னீங்க. கிணத்துல கத்துக் குடுக்கிறத நீச்சலா கத்துக் குடுத்துருக்கீங்க. அந்த கிணத்துலேருந்து அவங்க வெளிய போயிட்டு போய் கடல்லயோ, ஆத்துலயோ நீச்சல் அடிக்கும்போது தான், சமுதாயத்த ஃபேஸ் பண்ணும்போது இங்க
ஃபேஸ் பண்ணக்கூடிய, அதாவது அங்க அவன் இங்க நம்ம உட்கார்றோம், பண்றோம், செய்யறோம், ஓகே. அதுல என்னென்ன ஸ்ட்ரகிள் வருது அப்படிங்கிற விஷயத்த அவங்க வெளியில போன போய் ஃபேஸ் பண்ணாதான் அதை கத்துக்க முடியும் அவங்களால.
நிச்சயம், நிச்சயம். நிச்சயம் மேடம். இப்போ இந்த மாதிரியான ஒரு தொழில் வாய்ப்புகள் இருக்கு. வேற என்ன வாய்ப்புகள் அ கம்ப்யூட்டர் சயின்ஸா இருக்கலாம், மற்ற விஷயங்கள். இப்போ சிறு தொழில் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு டிப்ளமோ அப்படின்னாவே பேஸ் வந்து அ அது கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் லேத்து அந்த மாரி விஷயங்கள் வருதுங்களா?
ஆஹா இல்லை சார், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வராது. லேத்து இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து மெக்கானிக்கல் துறையை சார்ந்தவங்களா போயிடுவாங்க.
ம், ம், ம்.
இப்போ அவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுமே வந்து இப்போ மெ ஒரு காலத்தில் வந்து மெக்கானிக்கல் முடிச்சவங்களாம் கம்பெனி சைட்லாம் போக முடியாது, பையன் வந்து வேலை செய்ய முடியாது, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம், ம், ம்.
பட் இப்போ அப்படிலாம் கிடையாதுங்க சார்.
ம், ம்.
ஏன்னா இப்போ லேத்தோ இல்லை இது சிஎன்சி மிஷின், இப்போ சிஎன்சி ஆப்ரேட்டிங்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பையன் வந்து சிஸ்டமில் ஒர்க் அவுட் பண்ணி தான் அவன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியே வெளியில் கொண்டு வரான்.
ம். ம், ம், ம்.
ஸோ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்குமே அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால், அதாவது கம்ப்யூட்டர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு பையன் வந்து படிச்சுட்டு இருக்கான்.
இந்த ஒரு நாலேட்ஜ் நாலேட்ஜ் தேவைப்படும்.
ஸோ அதனால் மெக்கானிக்கல் முடித்த பசங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய எம்என்சி கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு கூட வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது.
சரிங்க. அ நெறைய விஷயங்கள் நம்ம நெறைய நல்ல விஷயங்கள் சொல்லிட்டீங்க. நம்ம தொடர்ந்து பேசலாம் மேடம் ஒரு இனிய பாடலுக்கு பிறகு. அன்பான நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மருதம் நெல்லி சமுதாய வானொலி எண்பத்தொன்பது புள்ளி ஆறு மாவட்டத்தினுடைய முதல் சமுதாய வானொலி கல்வி கரையில என்ற நிகழ்ச்சியோடு நாம் இணைந்திருக்கிறோம் நேயர்களே. இன்றைய கல்வி கரையில நிகழ்ச்சியில் மருதம் நெல்லி பாலிடெக்னிக் கல்லூரியுடைய கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையினுடைய துணைத் தலைவர் க தீபலட்சுமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். துறை சார்ந்த அந்த கல்வி வேலைவாய்ப்பு குறித்து நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். மேடம், இப்போது பாடலுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நாம் பேசியிருந்தோம். அந்த டிப்ளமோ குறிப்பாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் குறித்து பேசியிருந்தீங்க. இதில் அரசு துறை சார்ந்து அந்த மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன? ஒரு நம்ம அ பெரும்பாலும் பேசினது தனியார் துறை வேலைவாய்ப்பு, சிறுதொழில், நம்ம வீட்ல சுயதொழில் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நீங்க சொன்னீங்க. அரசு சார்பா ஒரு டிப்ளமோ படிச்சிருக்கக்கூடிய மாணவன் அ அரசு சார்ந்து போகணும்னா எப்படி போகலாம்? என்ன அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது இப்போது பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோ முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா காமனாக இந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்றது மட்டும் இல்லை சார்.
ம்.
அதாவது பர்டிகுலராக சி ஒரு டிபார்ட்மெண்ட் இந்த டிபார்ட்மெண்ட் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் அப்படின்லாம் கிடையாது.
ம், ம்.
நார்மலாக டிப்ளமோ முடித்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எலிஜிபிள்.
ஓ!
டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எலிஜிபிள்.
ஓகே, ஓகே.
இன்னும் அடுத்தது டிபார்ட்மெண்ட் வைஸாக ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும் அப்படின்னா இப்போ மெக்கானிக்கல் அந்த மாதிரிலாம் முடித்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ்லாம் இருக்காங்க இல்லைங்க சார், அந்த மாதிரி அதாவது அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறையா அவங்க எலிஜிபிள்.
ம், ம், ம். ம்.
சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா இது டிராயிங் இன்ஜினியர்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா உங்களுக்கு இருக்குது.
ம், ம்.
ப்ளஸ் இப்போது எல்என்டிலலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க் பண்ணுறதுக்கு surveyor engineer, சர்வேயிங் இன்ஜினியர் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்க எல்லாருமே இதுக்கு எல்லாத்துக்குமே எலிஜிபிள் தான் சார்.
அ சர்வே.
ஸோ அதனால் இவங்க மட்டும்தான் இதில் கவர்மெண்ட் எக்ஸாமில் போக முடியும், இந்த டிபார்ட்மெண்ட்டில் முடித்த ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் போக முடியும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நார்மலாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் அவங்கவுங்க துறை சார்ந்த சப்டிவிஷன்ஸில் அவைலபிலிட்டிஸ் இன்னும் இருந்துட்டு தான் இருக்குது. அது கவர்மெண்ட்டும் கால்ஃபேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ம், ம், ம்.
நிறைய அந்த மாதிரிலாம் கால்ஃபேர் வருது. இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் போர்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறையா சிவில் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸே நிறையா கேட்டிருந்தாங்க இதுக்கு இன்டேக்குக்கு ஸ்டூடெண்ட்ஸு அந்த மாதிரிலாம் நிறையா வருது.
ஓ! சரி. சரிங்க.
மெக்கானிக்கலுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போது ஒரு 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 வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம், ம், ம்.
நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து டிப்ளமோ முடித்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அவங்களுக்குன்னு தனியாக ஒரு எக்ஸாம்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணி அவங்கள ப்ளேஸ் ஆகி போயிருக்கவங்களும் நிறையா இருக்காங்க.
சரிங்க.
நம் அதாவது என்கிட்ட முடிச்சுட்டு வெளியில் போன மாணவரே ஒருத்தர் வந்து அரூர் சைடில் அவர் வந்து இப்போது அரசு பணியில் அவர் வந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
அரசு பணியில. அ முழுமையா டிப்ளமோ முடிச்சவர் தான்.
முடிச்ச முடிச்சவங்களே.
அ முடிச்சவங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டத்தில, அ மாணவர்கள் ஏன் டிப்ளமோ நோக்கி வரணும்? அ ஒரு டிப்ளமோ அ சொல்லிக் குடுக் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியர், துறை தலைவர் அப்படின்ற வகையில, இப்போ கேட்டிருக்கக்கூடியவங்க நினைக்கலாம். அப்போ அவங்க கேட்குற கேள்விய இப்போ நான் கேட்குறேன். ஏன் ஒரு மாணவனோ, ஒரு மாணவியோ டிப்ளமோ பாடத்த நோக்கி வரணும்? வந்தா என்ன வாய்ப்புகள் இருக்கு? ம்.
அதாவது சார் இப்போது டிப்ளமோ அப்படின்னு என்னென்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பையன் வந்து அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா புக் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அவங்க வந்து லைவாக அவங்க வந்து கற்றுக்குறாங்க.
ம். ம். ம், ம்.
ப்ராக்டிகல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய இருக்குது.
சரிங்க.
அதாவது தியரி மட்டும் அப்படின்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது.
சரிங்க.
ப்ராக்டிக்கல் நாலேஜ் வந்து இதில் நிறைய உங்களுக்கு இருக்குது.
ம், ம், ம்.
அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி ப்ராக்டிக்கல் வைஸாக அவங்க ரொம்ப பேசிக்காக ரொம்ப ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனில் அவங்க இங்கேயே உக்காந்துருவாங்க.
ம். சரிங்க.
ஸோ இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை சூழலுக்கு வெளியில் எங்கே போனீங்கனாலும் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் புக் வார்ம் அப்படின்னு மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம வெளியில் போய் எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியாது.
ம், ம், ம்.
இது எல்லாத்தையும் தாண்டி பையனுக்கு வந்து கொஞ்சமாவது அதில் இங்கே அறுபது பர்சன்டேஜ் எடுத்த மாணவன் வெளியில் போய் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. அவன் எடுத்திருக்கிற மார்க் பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதமாக இருந்திருக்கலாம்.
ம், ம்.
ஆனால் அவன் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அவன் ரொம்ப டாப் அப்பில் இருப்பான்.
ஆமா.
ஸோ அப்படி இருக்கிற லெவலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில் போய் வேலை, நம்ம வெளியில் போய் வேலை செஞ்சாதான் நம்மளை நம் ஒரு இடத்துல நம்மளை வேலையில் வச்சுப்பாங்க. நான் படிச்சுட்டேன், எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, அதனால நான் வெளியில் வேலைக்கு போயிடுறேன் அப்படின்லாம் யாரும் நம்மளை சும்மாலாம் உட்கார வச்சுட்டு இருக்க மாட்டாங்க.
வெறுமனே மதிப்பெண்கள் மட்டும் கிடையாது.
மட்டும் கிடையாது, இங்கே இப்போ டிப்ளமோ அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே அவங்க வந்து செய்முறையாக இங்கே நிறையா அவங்க செஞ்சு நிறையா அவங்க வந்து கற்றுக்குறாங்க.
ம், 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 ம்.
ஸோ அதை கற்றுக்கிட்டு வெளியில் போகிறதுனால அவங்க வந்து வெளியில் போய் வேலை தேடுறதுக்கோ இல்லை நான் முன்னையே சொன்ன மாதிரி அவங்க வந்து சுயதொழில் பண்ணுறதுக்கோ எது ஒன்றுத்துக்குமே அவங்களுக்கு லைஃப்பில் ரொம்ப அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அதாவது மற்ற விஷயத்தை விட டிப்ளமோ நோக்கி ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக படிக்க வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயினான ரீசன் இது மட்டும்தான் சார்.
ம். அதாவது வந்து வேலை வாய்ப்பு கொஞ்சம் எளிமையா இருக்கு. அதே வேளையில வேலை வாய்ப்புக்கு உண்டான பயிற்சி இங்கேயே முதல்ல கிடைச்சிருது.
ஆ முதல்ல இங்கேயே கற்றுக்குறாங்க நாலேஜ்.
அதாவது பிராக்டிக்கல் நாலேஜ்ன்னு சொல்லக்கூடிய அந்த செய்முறைகள் வந்து நம்ம எளிமையா நீங்க குடுத்துர்றோம்.
ம்
ஒரு இன்ஜினியரிங் மாணவருக்கு இருக்கக்கூடியத விட ஒரு அளவுக்கு அதிகப்படியாவே ம
அது ஆமாங்க சார், கண்டிப்பாகவே சொல்லலாம்.
ம், ம்.
ஏன்னா அவன் வந்து இதை முடிச்சுட்டு தான் இன்ஜினியரிங் போக போகிறான். ஸோ அப்போ இங்கேயே அவன் வந்து கற்றுக்குறான், நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன என் துறையில் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத அவன் இங்கேயே அதிகப்படியாக அவன் கற்றுக்கிட்டு தான் வெளியில் போகிறான்.
ம், ம்.
ஸோ அப்படிங்கிறப்ப இன்ஜினியரிங் பசங்களை விட நம்ம பசங்க, அதாவது இன்ஜினியரிங் கம்மி டிப்ளமோ அதெல்லாம் நான் பேசவே வரல.
ம், ம், ம். அதான், அதான்.
நான் பையன் இங்கேயே வந்து அதிகமாக அவன் கற்றுக்கிட்டு தான் வெளியில் போகிறான் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். நான்
சரி மேடம். நிறைய விஷயங்கள் பேசினோம். இன்னைக்கு ம குறிப்பா கணினி அறிவியல், கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த அ டிப்ளமோல இருக்கக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள், அ ம அந்த அதனுடைய எதிர்காலங்கள், அதனுடைய வேலை வாய்ப்புகள், குறிப்பா சில விஷயங்கள் அழகா சொன்னீங்க. ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சக்கூடிய மாணவன் வந்து தன் துறை சார்ந்து நாலேட்ஜ வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வீட்டிலிருந்தே ஒரு சுய தொழில செய்யறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
சுயதொழில்.
இன்னைக்கு தேவைகளும் அது ஜாஸ்தியா இருக்கு. அ அது இன்னைக்கு நீட்ஸ் வந்து அதிகப்படியான தேவைகள் இருக்கு.
ஆமாங்க சார், இன்னைக்கு
அந்த வகையில உங்களுடைய அந்த கல்வி பணி மேலும் மேலும் சிறப்படையணும். அ உங்களுடைய நேரத்த கொடுத்து நேயர்களுக்காக உங்களுடைய அந்த துறை சார்ந்த அறிவை மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க சொன்ன விஷயங்களுக்காக உங்களுடைய எதிர்கால கல்வி சேவை மென்மேலும் வளர்ச்சி அடைய மருதன்வெள்ளி சமுதாய வானொலியின் சார்பாக எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி madam.
thank you sir. நன்றி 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 சார்.
நன்றி, நன்றி.